பூமாதேவி, டி என்றால் அக்னி பகவான், ஐவரும் குடிகொண்டருமை திருவாவினன்குடி முருகப்பெருமான். பணத்திற்கு கோபித்துனா பணம் நீ. அப்ப டி என்றாலே எனக்கு அக்கினி பகவான். ஆத்தாடி, உங்களுக்கு நிக்கிற பார்க்கும்போது எனக்கு கும்பகர்ணனை மட்டுமே நினைவூட்டுகிறதையா? அவர்தான் ஆறு மாதம் வந்து படுத்திருப்பார்.
உட்காந்தா வசனம், எந்திரிச்சா வசனம், நின்றா வசனம், படுத்தா வசனம். இதை கேட்க ஒரு நாதி இல்லையா கடவுளே.
கடவுள் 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 என்று சொன்ன உடனே எனக்கு மனிதர்களை மட்டும்தானையா நினைவூட்டுகிறது. ஏனென்றால் மனிதருக்குள் தான் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார். மனிதருள் மனிதருண்டு மனிதர்கள் தெய்வம் உண்டு மனிதர்கள் மாணிக்கம் உண்டு என்று சொன்னாரே. அப்ப கடவுள் என்றாலே எனக்கு மனிதர்களை மட்டும்தான் நினைக்க.
ஐயோ
ஐயோ ஐயோ என்று சொன்ன உடனே எனக்கு யமனை மட்டுமே நினைவூட்டுது. யமனுடைய அருகில் தான் ஐயோ இருக்கிறார். ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த வேதனை வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், யாருக்கு எந்த கஷ்டங்கள் வரலாம், கவலைகள் வரலாம், வேதனை வரலாம், இன்னல் வரலாம், இடைஞ்சல் வரலாம், ஐயா என்றமே வார்த்தையை மட்டும் கூறவே கூடாது என்பதை கூறி இந்த மேடையில சொல்லி நான் அமர்கிறேன் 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 என்பதற்காக.
ஆடி ஆடி அமரடி அமர் அமர் ஐயா, உன் குண்டியை கிழிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ண, என் குண்டியை நீ கிழிச்சிட்டு போக ஐயா. முடியல சாமி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு நெஞ்சு சொன்னோனே மகாலட்சுமி மகாவிஷ்ணு நெஞ்சு அடக்கின.
ஆமா
நெஞ்சு என்ன பண்ணுவது?
ஆமா, குஞ்சுல அடக்குறேன்.
குஞ்சு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பார்களே. கோழி நினைக்குமாம், உன் குஞ்சு பெரிதா என் குஞ்சு பெரிதா, எந்த குஞ்சா இருந்தானே இதை ஊட்டுவோம் என்று நினைக்குமா?
ஐயா, உன் குஞ்சு பெருசா என் குஞ்சு பெருசா டேப் வச்சு அளக்கிற நேரம் ஐயா அது. ரெண்டு குஞ்சுக்கும் வேலை இல்லாம கிடக்கு.
இல்லப்பா, குஞ்சை பெருக்க வைக்க வேண்டும் என்றார்.
குஞ்செல்லாம் பெருக்குது, அந்த நேரத்துக்கு ஆளுதான் கிடைக்குது இல்ல.
ஏன் கோழி குஞ்சுகளை கூட்டங்களை பெருக்க வைக்க வேண்டும்?
அதைத்தான் நானும் சொல்றேன், தெரியுது.
அந்த பின்னால போவா வண்டி, பிரம்மனுக்கு அண்ணன் வாங்கின வண்டி, மகாவிஷ்ணு கண்ண வாங்கின வண்டி, சிவனுக்கு அந்த காலை வாங்கின வண்டி, முருகப்பெருமானுக்கு மயில் வாங்கின வண்டி, விநாயகருக்கு மூசியா வாங்கின வண்டி.
மயில் வண்டி, ரயில் வண்டி, எந்த வண்டியா இருந்தாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணுமையா?
குண்டி குண்டி என்று சொன்னோடனே ஒரு தெய்வம் மிருக மாதிரி பூமியை வந்ததா. அந்த மிருகத்தை நோக்கி பயணிக்கிறான். மிருகம் பூமியை தெளித்துக் கொண்டு போனது, தலை உள்ள பக்கம் போயிடுச்சு. குண்டி பகுதி வெளியிலே நிற்கிறது. வாழை பிடித்த உடனேயே இன்றும் அந்த குண்டியை அழகாக வைத்து வணங்குகிறார்களே, பெருமை என்ன?
ஆமா, குண்டிக்கெல்லாம் குங்குமம் போட்டு வச்சு கும்பிடுவாங்களா ஐயா? குன்று இருக்க விடமெல்லாம் குமரன் இருக்க விடம்.
குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன்
குண்டில இருக்கேன், குன்றுல இருக்கேன்
இல்ல, குன்றிருக்கும் இடம். ஆகா, காத்து காத்துலே பத்திரை காத்து சூத்து சோஸ்திரம் கேட்கிறது சுத்து
நான். காட்டு அப்புறம் சூத்து ஐயோ,
நாக்கை வெளியிலே அந்த ஆதி
உள்ள வெளியே வந்துட்டேன்.
பூ பூ பூ.
வந்தோமா, கையெழுத்தை போட்டோமா, காசை வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணும். தொண தொணன்னு பேசக்கூடாது.
அதுக்கு தான் யார்கிட்ட கையெழுத்து போடுறது வாங்குறது?
ஹலோ, இங்கே என்கிட்ட போடணும் கையெழுத்து.
உங்ககிட்டயா?
வாரம் என்கிட்ட தான் இருக்கு. நாலு வாரம் வச்சுருக்கேன்.
தலைப்பாரமா
தலை பாரம் அப்ளிகேஷன்
பப்ளிக்காயி
பப்ளிக் இல்லையா? மாசமான ஆயிரம் ரூபா.
எப்பயா வந்து கேட்குற?
ஏ ஏ
எப்பயா கேட்குற? நான் ஏற்கனவே மாசமாகி அறுபது பிள்ளைய பெற்றுவிட்டேன். இப்போ புதுசா மாசமாக
மாசமான இந்த மாசமான அல்ல, மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி தர்றோம். நீங்கள் கையெழுத்து போட்டு போங்க.
மாதம் மாதமா ஆயிரமா?
ஆமாம். ம்,
முதல்ல சொல்லிருக்கலாமே, நான் நாடகத்துக்கே வந்திருக்க மாட்டேன். மாதம் ஆயிரம் ரூபாய் வச்சு குடும்பத்தையே வைக்கிறது.
நல்லா ஓட்டலாம். ஹலோ, உங்கள் கையெழுத்துக்கு காசு கிடையாது தலைவரே. உங்கள் கையெழுத்துக்கெல்லாம் காசு இல்லை. உங்கள் வீட்டுக்காரமாக இருக்கல, குடும்ப தலைவி, அது கையெழுத்துக்கு தான் காசு.
என் மனைவிக்கா கேள்வியா?
ம், என்ன
நல்ல வேளை நான் ஏமாற தெரிஞ்சேன். இல்லை, நீ ஏமாத்த தெரிஞ்ச.
நான் என்ன
எனக்குன்னு சொன்னோன்னா நான் ஆயிரம் ரூபாய் கையெழுத்து போட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கி ஏமாத்த தெரிஞ்சேன்.
ஆ
என் மனைவிக்குன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஏன் ஆ
எனக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி, மாதா மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் எனக்கு கிடைக்குமே. அரசாங்க வாழ்க.
உங்களுக்கு மாசம் மாசம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து விட்டு அரசாங்கம் நக்க. ஏயா, ஒரு பொண்டாட்டிக்கு தான் ஆயிரம், மற்ற பொண்டாட்டிலாம் ரிஜெக்ட் கெஜெக்ட் வராது.
ஏயா, அரசாங்கம் எப்பயா சட்டம் முடிச்சு?
என்ன பார்த்தா ரீசன்.
நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப காலம் ஆகுது.
அப்போ பழைய பொண்டாட்டின்னா அதுக்கு செல்லாது.
அப்படியா? சரி, புது பொண்டாட்டி எட்டிலாருமா?
ம், விளையாண்டு தான் பார்க்கலாம், நமக்கு ஆசை. ம், சூழல் சரியில்லாமல் இருக்கேன்.
எனவே நாரத தந்தை பிரம்மா தாய் கிழவனு பாட்ட மாசு பாட்டி மாசு தலைமை பார்க்கலாம்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அழைத்து வாருங்கள்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. வாய் வாய் என்ன வாய கோழி குண்டியை தின்னது மாதிரி முணு முணு முணு.
கோழி குண்டி என்றாலே குண்டி அண்டசம். அந்த அண்டசம் தான் குண்டில கோழி வரும்னா
ஐயா, நான் நான் தனியாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் என்னை கூப்பிட்ட மாதிரி
போங்க. மிருதக்காரன் எங்க ஆளக்கானா?
ஆளு என்பது யார்? யா? ஒரு மனிதன் மனிதனை பார்க்கும் பொழுது ஆளாகலாம்.
ஹலோ, நீங்க போங்க தலைவா. உங்களுக்கு டீயும் பிஸ்கட் கொடுக்க சொல்லி போங்க. சாப்பிட்டு பேசாம ரெஸ்ட் எடுங்க. எங்க மிருதங்கார்?
சாப்பாடுனா குண்டாதரே, அதனாலதான் கை வச்சதான் வைகிறது.
ஐயோ, சரியா சரியா. இருபத்தி நாலாம் புலிகேசி உலகம். எங்க போன அந்த மோகன்தாஸ் மிருதங்காரன்?
மோகம் என்றாலே ஆசைன்னு அர்த்தம்.
ஹலோ, நாங்க எங்க வீட்டு பிரச்சனை பேசிட்டு இருக்கேன் போயா.
மோகனம்
கரெக்டா நான் வெளியில வரையில அவன் உள்ள போயிடுறேன், நான் உள்ள போயில அவன் வெளியில வந்துடுறேன். இந்த டான்ஸ்கார பிள்ளைட்டு என்ன பேச்சுவார்த்தை நடத்துறான்னு தெரியல. கட் வந்துட்டான்டா வா. எங்க போன இவ்வளோ நேரம்?
புள்ள அந்த புள்ள உள்ள இருக்குல்ல,
எதுக்கு இந்த புள்ள உள்ள இருந்தா நீ எவ்வளோ வர?
நீங்க வெளியே இருக்கீல்ல,
நான் வெளியே இருக்கிறதுக்கு நீ எதுக்கு உள்ள வர?
அப்பதானே அந்த பிள்ளையோட பேசிக்கிட்டு இருக்கலாம்.
அப்படியா? உங்க வாய ஊது. ஐயோ, நூத்தி நாற்பத்தஞ்சு வச்சிருக்கா மோதி.
அந்த சரக்கு தான் கிடைச்சிச்சு.
நல்ல வெள்ளையும் சொல்லியமா இருக்க, ஒரு இரநூறுவா கூட போட்டு வாங்கி குடிச்சா என்ன?
சாப்பிடுவோம்.
ஏ லைட்டா வேப்பண்ண வாடை வருதே.
வருதா?
ஏன் வேப்பெண்ணெய் வாடை எப்படி வரும்?
எனக்கு இவன் மேல சந்தேக. உனக்கு குடியார நாய்க்கு வாட தெரியாது போ. இவன் மேல சந்தேகப்படுத்தேன்.
ஆ
அந்த பிள்ளைகிட்ட அரை லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன்.
அப்படியா?
அதான் வாயில வேப்பெண்ணெய் வாடை வருதான்னு பார்த்தேன்.
ஆமா, எப்போதும் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய.
அதை எப்போன்னு சொன்னாலும் தடவை அது மறந்துட்டு நானே செஞ்சிடறேன், வாய் வந்து போகுது. அதனால தான் இப்போ இப்போ மாற்றிருக்கேன் வேப்பெண்ணைக்கு. என்ன கொஞ்சோண்டு குறையிட்டேன் உன்னை வச்சுக்கிற கச்சேரி.
கல்யாணம்
முழு முன்னு போட புறத்தே ஓடி வருவான். நான் பார்த்து என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி
நகை நட்டு சேல
நீ சேர்த்த வேலை
நினைச்சது போல கொடுப்பானே.
ஆசைப்பட்டு பார்த்தா
இவழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷ வரட்டுமே, ஆயிரம் வாங்கி தரட்டுமே, அடியப்பாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி பார்த்த ஊர் மயங்கும் பிள்ளை பார்த்த மாப்பிள்ளை
ஐயம் அழகு காலம் அழகு கண்டாது தானே
பூ போல என்ன எடுப்பானே.
பசுக்கண்ணு வண்ண கொடுப்பாண்டி
மலையோடு மேலும்
தேடி வரும் நேரம்
நினைச்சது போல.
ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மா.
அழகா இருக்கீங்க.
அதுதான் தெரியும், அதுக்கே தள்ளுற.
ஆயிரம் முத்தங்கள். ஆ யோ, நீ ஐயா குறுக்க குறுக்க செம்மையா இருக்கீங்க.
ஏய்,
அது சூப்பரா.
நான் இங்கதான் இருக்கேன், யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏய், என்ன எப்ப வந்தனா?
ஆ நீ எப்பயா வந்த?
இப்ப நான் வந்ததே உனக்கு தெரியலையா?
பச்சை கலர்ல போட்டிருந்த, என்ன ரோஸ் கலர்ல போட்டிருக்க? ஐயோ,
என்னடி ஐயா என்ன கொண்டாட்டுற?
உங்களை பார்த்து எனக்கு வெக்க வெக்கமா.
என்னைய பார்த்து என்ன புதுசா?
மூஞ்ச மூஞ்ச முன்னாடி கடி.
ஹலோ, இந்த ரிப்பேர்லாம் அவர் பார்ப்பாரு. நீங்க சாமியார் மாதிரி நடந்துக்கணும், சபலிஸ்ட் மாதிரி நடந்துக்க கூடாது.
என்னை பார்த்து நினைக்காத, நான் வந்து ஒரு மாதிரியான ஆளு. நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ம், ஆ
நான் எந்த பாடுல நீ தப்பா நினைச்சுக்கிற.
என்கிட்ட பேசணும்னா என்னைய பார்த்து பேசவேன்.
ஏய் போடாடி முதல்ல, உன்னையத்தான் பார்த்து பேசுறேன்.
பின்ன மாறுங்கண்ணா உங்களுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்கல, அங்க என்ன வருவாங்க? ஆ
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம்.
பொம்பளைங்க காசுபட்டு வழுக்கி விழலாமா மாமா? பொம்பளைங்க காசுபட்டு வழுக்கி விழ மகனான மக தாத்தா வேண்டாமா சாமி வேண்டாம், என்ன போல பொண்ணு ஒண்ணு
வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா? பொண்ண போடு.
மேலும் என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
போதும் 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 தலைவரே, இதை நிமித்துக்கிறேன்.
வாழ்த்து கொண்டு
நிமிராதா?
நீங்க எல்லாரையும் பார்க்கல கம்பு குச்சி கையில கொண்டாடுவீங்க, இங்க ஒரு மட்டும் கம்பு குச்சி ஓரமா வச்சுட்டு வரீங்க.
வேலை இருக்குல்ல.
அப்படி இல்ல.
ஆமா, அவர் வேலை பார்த்து கிழிச்சாரு. அஞ்சு வருஷமா புள்ளையே இல்லைங்க. வேலை பார்த்து வேலை பார்த்து.
குடும்ப பிரச்சனை வெளியே பேசக்கூடாது.
ஆமாங்க சாமி.
புலம்புனா பழசா போயிரும் தான் அப்படியே.
ஆமா, இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு.
எங்க மாமனார் சொல்லி கொடுத்த தாரக மந்திரம் துரைராஜ் மாமனார், புலங்குனா பழசா.
யாரு மாமனார்? மாமனாரா? அவர் மகனாது.
ம்,
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் ஏன் மாமனாரே அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா?
ஏன் மாமனார்? உங்க மாமனார் இல்ல.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
பாத்தீங்களா, இப்பவே நாக்கு தள்ளிடுச்சு. இல்ல லட்சம் தெரிஞ்சு வந்து மயிர் புள்ள ஒரு புள்ளையே எப்படி என் புள்ள உறங்க
சைக்கிள், ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, இது மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பழைய இரும்பு பொருட்கள்,
இந்த வண்டியை தீய வச்சு கொளுத்த போறா உன்னைய
பழசாதான்
துணிமணிகள், இது மாதிரி ஒன்றுக்கும் உதவாம உங்க வீட்டில் இருக்கக்கூடிய
இந்த ஏரியா.
அந்த வண்டியில
பொருட்களை கொண்டு வாங்க.
ஏய், என்னைய போட்டுட்டு பேரிச்சம்பளம் வாங்கி ஆசைப்படுறேன்.
ஆ
பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம்பளத்தை இழந்துடாத.
இதுக்கு பேரிச்சம்பழம் கூட கொடுக்க மாட்டேங்க.
ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில், பழைய.
நானே வரேன்டா ஆறு மணிக்கு வண்டி நிப்பாட்டி விடா.
ஆறு மணி வரை இங்க என்ன வேலை உங்களுக்கு?
நாடகம் இருக்கு. தங்கச்சி ஆமா
போங்க எப்ப பார்த்தாலும் என் மேல இப்படி கோவமாவே இருக்கீங்க. ஒன்னதுக்குமே
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் என்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
புரட்டா
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணி
என் அவனை
கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன்.
பார்த்தால்
அசைவத்தின் ஆசை அதிகம் என்னை தின்றானே. ஓ, அவன் மட்டும் எங்கே ஒரு முறை வந்தால் அரை டசன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே.
ஆ
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், அந்த சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும்.
பிடிக்க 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 பிடிக்க.
அவனுக்கு மட்டும் யானை பள்ளத்தில் ஏழு மடங்காச்சே.
ஆமா,
அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதலதான் நான் என்று என்று பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே.
ஓ, வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன்.
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ ஆஹா
அவன் மட்டும் இங்கே திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன்.
ஓஹோ ஆஹா ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ
என் தாவணி வயதிகம் போச்சு, ஓர் ஆயிரம் வளர்பிறையாச்சு.
ஓகே ஆச்சே
அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இன்னும் பூக்கொடை சாய்த்திடவில்லை.
பிள்ளை
என் இருபது போகும் எழுபதும் ஆகும், அவனை விட மாட்டேன். என் மடியில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
யாவது சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
அண்ணா குட்டி என்னவோ எடுத்து எடுத்து முடிட்டீங்க.
தங்கச்சி குட்டி
அப்புறம் என்ன இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல? ஆ, இங்கே சாமியார் குட்டி வந்திருக்கு.
அழைத்த காரணம் அமைச்சு வாங்க.
எங்க போட்டேன் கணங்கால எங்கடா அங்க தங்குறேன்? அழுக்கா இருந்தா குளிச்சுட்டு வர சொல்லு. டர் நாரதர் ஆசியா.
அப்படின்னா
ம்,
வருக வருகவே.
நல்லா குருடா ஊத்தி கரு கருன்னு வறுத்து பிடுங்குறேன் நான்.
வணக்கங்களே.
வருக வருகவே
வருக வணக்கங்களே, வள்ளியரை இங்கு வாழ்த்துங்களே.
வருகவே என்று வாழ்த்துக்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும்
வருக வருகவே
வணக்கங்களே. சுத்துவோம். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகெங்கு புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
நான் ஒரு மகனாக
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
எங்கள் நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலத்தனை காக்க அவதாரம் தந்தாய்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியே ஆட்சி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடிகொண்ட திணை குணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
திருமுருகன் கொடி கொண்ட திணை வனத்திலே
திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும்.
உள்ளத்தை மகிழ்ச்சி என்று உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும்.
எங்க உயர்ந்தாரி திருப்பாதம் தினம் பணியட்டும்.
ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும்.
ஆசிக நிறையட்டும், ஆனந்த பெருகட்டும்.
அறியாத சிறியாரை சபையே.